ஒரு எழுத்து இரண்டு சொற்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியான எழுத்து இக். அக்கா, அக்கை. சரியான எழுத்து கா. அகல், அகழி. சரியான எழுத்து இம். அம்மா, அம்மு. சரியான எழுத்து இட். ஆட்டி, ஆட்டு. சரியான எழுத்து க. இகம், இகல். சரியான எழுத்து இங். இங்கு, இங்கே. சரியான எழுத்து இட். ஈட்டி, ஈட்டு. சரியான எழுத்து நா. உணர், உணவு. சரியான எழுத்து த. உதவி, உதவு. சரியான எழுத்து மா. எமலி, யமன். சரியான எழுத்து வா. எவன், எவர். சரியான எழுத்து நா. ஏணம், ஏனல்.
சரியான எழுத்து யா. ஐயம், அயவி. சரியான எழுத்து இல். ஒல்லி, ஒல்லை. சரியான எழுத்து லி. ஒளிப்பு, ஒளிய. சரியான எழுத்து ச. கசடு, கசம். சரியான எழுத்து இட். கட்டி, கட்டு. சரியான எழுத்து இன். கண்டு, காண்பு. சரியான எழுத்து இன். கிண்டி, கிண்டு. சரியான எழுத்து ட. குடம், குடல். சரியான எழுத்து மா. சமர், சமரி. சரியான எழுத்து வா. சவாரி, சவால். சரியான எழுத்து இட். சுட்டு, சுட்டி. சரியான எழுத்து மா. சுமடு, சுமதி.
சரியான எழுத்து வா. சுவடு, சுவர்.
சரியான எழுத்து யா. செயம், செயல். சரியான எழுத்து கா. தகடி, தகடு. சரியான எழுத்து ப. தபதி, தபன். சரியான எழுத்து இம். தும்பி, தும்பு. சரியான எழுத்து ல. நலன், நலம். சரியான எழுத்து இத். பத்தி, பத்து.
இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். பாய், thank you.